السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، حدثنا عمرو بن خالد قال حدثنا الليث عن يزيد عن أبي الخير عن عبد الله بن عمرو رضي الله عنهما أن رجلا سأل النبي صلى الله عليه وسلم أي الإسلام خير. புகாரியின் 12வது ஹதீஸ். இந்த ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தொட்டும் வருகிறது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்டார். قال تطعم الطعام وتقرأ السلام على من عرفت ومن لم تعرف. பசித்தோருக்கு உணவளிப்பது, அறிந்தவர்கள் அறியாதவர்கள் என்று சலாத்தை கூறுவது என்று சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹதீஸின் புரிதல்கள் மிக ஆழமானதாக எங்களுக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஹதீஸை ஆதாரமாக முன்வைத்து ஒரு சிலர் பிழையான விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த ஹதீஸில் அறிந்தவர்கள் முஸ்லிம்கள் என்றும் அறியாதவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்றும் பிழையான ஃபத்வாவை முன்வைக்கின்றார்கள். இது விடயமாக நாங்கள் கட்டாயமாக முழுமையாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த தவறான விளக்கத்தை சொல்லுவதற்கு காரணம் இந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கின்ற ரஜுல் என்று வருகிறது. எனவே இந்த கேள்வி கேட்ட மனிதர், ரஜுல் என்றால் மனிதர், இந்த கேள்வி கேட்ட மனிதர் முஸ்லிம் அல்லாதவர். எனவே முஸ்லிமாக அவர் இருந்திருப்பாரேயானால் நபித்தோழர் என்று வந்திருக்க வேண்டும். எனவே முஸ்லிம் அல்லாதவர் கேள்வி கேட்கின்றார். அவருக்கான பதிலாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்தவர்கள் அறியாதவர்கள் என்று பிரித்து சொல்கின்றார்கள். எனவே அறிந்தவர்கள் முஸ்லிம்கள் அவர்களுக்கும், அறியாதவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் இவர்களுக்கும் சலாம் சொல்ல வேண்டும் என்று பிழையாக மக்களுக்கு மத்தியில் ஒரு அபாண்டமான செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கின்ற அறிந்தவர்கள் யார், அறியாதவர்கள் யார் என்பதை பார்ப்பதற்கு முன்னால் இந்த கேள்வி கேட்ட மனிதர் யார் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அத்தோடு உணவளிப்பதின் மகிமை, சலாம் சொல்வதின் மகத்துவம் பற்றி நாங்கள் கட்டாயமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அன்பான சகோதரர்களே, உண்மையிலேயே இந்த கேள்வி கேட்ட மனிதர் முஸ்லிமாகத்தான் இருந்திருக்கிறார் என்பதற்கு ஆதாரமாக அவருடைய கேள்வியின் வடிவத்தை வைத்து எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அது எப்படி என்றால், கேள்வி கேட்ட மனிதர் முஸ்லிம் அல்லாதவராக இருந்திருப்பாரேயானால் அவருடைய கேள்வி சமுதாயம் சார்ந்த கேள்வியாக இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் இவர் கேட்ட கேள்வி அடிப்படையை விட்டுவிட்டு சமூகம் சார்ந்த கேள்வியாகத்தான் இருக்கிறது. உண்மையிலேயே முஸ்லிம் அல்லாதவருடைய கேள்வி இஸ்லாத்தின் அடிப்படையை சார்ந்துதான் இருக்கும். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு முறை அப்துல் கைஸ் என்ற குலத்தைச் சேர்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார்கள். வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு நீங்கள் ஒரு விடயத்தை சொல்லுங்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 விடயங்களை கட்டளையிடுகின்றார்கள், ஏவுகின்றார்கள். அதே சந்தர்ப்பத்தில் 4 விடயங்களை தடுக்கின்றார்கள். அதனை சொல்லிவிட்டு முதலாவதாக சொல்கின்றார்கள், அல்லாஹுவை நீங்கள் ஈமான் கொள்வதை உத்தரவிடுகின்றேன், அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸை நாங்கள் பார்க்கும்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு காட்டரபி வருகிறார். வந்து அல்லாஹ் என் மீது எந்த தொழுகையை கடமையாக்கியுள்ளார் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளொன்றிற்கு 5 வேளை தொழ வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த 2 ஹதீஸ்களிலும் இஸ்லாத்தை அறிய விரும்பக்கூடியவர்கள், இஸ்லாத்தில் இணையக்கூடியவர்கள் இஸ்லாத்தின் அடிப்படையை பற்றித்தான் கேட்பார்களே ஒழிய சமூகம் சார்ந்த கேள்வியாக கேட்க மாட்டார்கள்.
அதே போன்று முஸ்லிம் அல்லாதவர்கள் எந்த கேள்விகளை கேட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதில் ஈமான் சார்ந்த பதிலாகத்தான் இருக்கும். அதிகமான ஹதீஸ் கலை வல்லுநர்கள் கூட இந்த கேள்வி கேட்ட மனிதர் ஒரு முஸ்லிம் என்பதனை தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இமாம் நவவி அவர்கள் அஸ்ஸாயிலு முஸ்லிம், கேள்வி கேட்டவர் முஸ்லிம் தான். லாக்கின்னஹு அராத பயானுல் அஃதலி மினல் அஅமால், ஆனால் சிறந்த செயல்கள் என்ன என்பதனை விளக்கமாக அறிந்து கொள்வதற்காகத்தான் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சமுதாயம் சார்ந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார். எனவே இவர் ஒரு முஸ்லிம், இவர் முஸ்லிம் இல்லை என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதே போன்று இவருடைய கேள்வியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதிலையும் நாங்கள் அவதானிக்கும் போது இவர் ஒரு முஸ்லிம் என்பதற்கு ஒரு ஆதாரமாக எங்களுக்கு இந்த ஹதீஸை எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரிகளே, அடுத்ததாக உணவு கொடுப்பதின் பலன்கள், அதே போன்று சலாத்தினுடைய வெகுமதிகள், இந்த இரண்டு விடயங்களையும் கட்டாயமாக சுருக்கமாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அஃஷுஸ் சலாம், சலாத்தை நீங்கள் பரப்புங்கள், சலாத்தை நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள். வ அத்இமுத் தஆம், பசித்தோர்களுக்காக உணவளியுங்கள். வஸிலுல் அர்ஹாம், இரத்த உறவுகளை பேணி நடந்து கொள்ளுங்கள், சேர்ந்து நடங்கள். வஸல்லு வன்னாசு நியாம், மனிதர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம், எனவே இந்த நான்கு விடயங்களை செய்வதன் மூலமாக நீங்கள் சாந்தியுடன் சுவனத்துக்குள் நுழைவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த செய்தி திர்மிதியிலே பதிவாகியிருக்கிறது. இந்த ஹதீஸில் இஸ்லாத்தின் சமூக நெறிகளை மிக துல்லியமாக, மிக அழகாக, சுருக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக கூறியிருக்கின்றார்கள். இங்கே நான்கு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளை செய்வதற்கு நாங்கள் கனவந்தர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது சகோதரர்களே. இதனை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கும் போது எம்முடைய சமூகத்தையும் எங்களுடைய இதயங்களையும் மாற்றக்கூடியதாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. அந்த நான்கு விடயங்களில் சலாத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை, இதில் ஆரம்ப பாதியில் நாங்கள் எடுத்துக்கொள்வோமேயானால் அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக என்றுதான் இதனுடைய அர்த்தம். இதன் வெளிப்படையான அர்த்தம் என்னவென்று தெரியுமா?
உன்னிடமிருந்து எந்த தீமையும் கிடையாது, அதே போன்று நானும் உனக்கு அமைதியை விரும்புகின்றேன் என்று முகமன் கூறிக்கொள்வார்கள். இதற்கான நன்மைகளையும் அளவுகோலாக தாராளமாக இஸ்லாம் எங்களுக்காக தந்திருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்பது 10 நன்மைகள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்பது 20, 30, 40 நன்மைகள் எங்களுக்காக இஸ்லாம் தந்திருக்கிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாத்தை பற்றி அதிகமான செய்திகளை கூறியிருக்கின்றார்கள். அதில் ஒரு சில செய்திகளை இங்கே வாசித்து காட்டுகின்றேன். சொன்னார்கள், அப்ஷு ஸலாம கைத்தஅலு, நீங்கள் உயர்வடைவதற்காக சலாத்தை பரப்புங்கள். சமுதாயத்துக்கு மத்தியிலே நீங்கள் உயர்வானவர்களாக இருக்க வேண்டுமா? சலாத்தை நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள். அப்ஷு ஸலாம பைனக்கும் தஹாப்பு, ஒருவருக்கொருவர் நீங்கள் அன்பு கொள்ள வேண்டுமா? நீங்கள் பகைவர்களாக இருக்காமல் இருப்பதற்காக, ஷைத்தான் உங்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு உண்டாக்காமல் இருப்பதற்காக, நீங்கள் அன்பு கொள்வதற்காக உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள்? சலாத்தை நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று சொன்னார்கள், இன்ன அவுலன் நாஸ மன் பதஅஹும் பிஸ்ஸலாம், நிச்சயமாக மனிதர்களிலே முதன்மையானவர்கள் யார் என்று தெரியுமா? மன் பதஅஹும் பிஸ்ஸலாம், சலாத்தை கொண்டு யாரெல்லாம் ஆரம்பிக்கின்றாரோ அவர்தான் மனிதர்களிலே முதன்மையானவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாத்தை பரப்புபவர்களுக்கு இங்கே சொல்லக்கூடிய நன்மாராயம் இது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் ஒற்றுமையாக சமூக நல்லிணக்கமாகவே இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த சலாம் என்ற ஒரு கேடயம் எங்களுக்கு மத்தியிலே நிலைத்திருக்க வேண்டும். அடுத்ததாக உணவு கொடுப்பது. இது வெறும் பசியை நீக்குவதற்கான செயல் அல்ல, இது எமக்கு மத்தியிலே கருணையின் வெளிப்பாடாக இருக்கிறது. பசியோடு இருக்கக்கூடிய ஒருவருக்கு உணவு அளிப்பது என்பது அவருடைய மனதிலும் சரி, அவருடைய நம்பிக்கையிலும் சரி உயிரூட்டுவது. இதைத்தான் அன்சாரிகளான மதீனாவாசிகள் முஹாஜிர்களான மக்காவாசிகளுக்கு செய்தார்கள். அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா அவருடைய திருமறையிலே கூறுகிறான், வயுதிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தங்களுக்கு கடும் தேவை இருந்த நிலையிலும் தங்களை விட முஹாஜிரீன்களான அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சலாம் சொல்வது, உணவு கொடுப்பது எங்களுக்கு மத்தியிலே பரவலாக காணப்பட வேண்டும். இவைகளை நாங்கள் செய்யும் போது எங்களுடைய சமூக ஒற்றுமை, அன்பு, பரஸ்பரம் எங்களுக்கு மத்தியிலே இருந்து கொண்டே இருக்கும். எப்போது இந்த இரண்டும் எங்களிலிருந்து விலகிச் செல்கிறதோ அப்போதே நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்று தெரியுமா? இஸ்லாம் எங்களை விட்டும் சென்று விட்டது, அல்லது நாங்கள் அழிவின் விளிம்பில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நான் மேலே கூறியது போன்று இவைகளை எம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு நாம் கனவந்தனாக இருக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. நாம் எந்த நிலையிலும் இருந்தாலும் இந்த இரண்டையும் இலகுவாக எங்களுக்கு மத்தியிலே கடைபிடிக்கலாம் சகோதரர்களே. கண்ணியமான சகோதரர்களே, இறுதியாக யார் யாரெல்லாம் இந்த சலாத்தை அறிந்தவர்களான முஸ்லிம்களுக்கும் அறியாதவர்களான முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் சலாம் சொல்லலாம் என்று கூறிக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கான பதிலை நாங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும். முதலில் இந்த ஹதீஸ் சொல்லப்பட்ட தருணத்தை நாங்கள் பார்ப்போமேயானால், இது மதீனாவில் வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூறப்பட்ட செய்தி. அந்த தருணத்தில் மக்காவாசிகளான முஹாஜிரீன்கள் மதீனாவுக்கு சமூகம் அளிக்கிறார்கள். அந்த நிலையில அன்சாரிகளான மதீனாவாசிகள் எந்த ஒரு அறிமுகம் இல்லாதவர்களாகவும் அங்கு காணப்படுகிறாங்க. எனவே அன்சாரிகளும் முஹாஜிரீன்களும் ஒன்றிணைக்கப்பட்ட காலம்தான் அந்த காலம். மக்காவில துன்புறுத்தப்பட்டு அந்த முஹாஜிரீன்கள் தங்களுடைய வீடுகளையும் செல்வங்களையும் விட்டுவிட்டு மதீனாவுக்கு வந்தார்கள். அவர்கள் யாரையும் அறிந்திருக்கவில்லை இந்த மதீனாவாசிகள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு சமூகத்தை ஒன்றிணைப்பதற்காக, அந்த இரண்டு இதயங்களையும் ஒன்றிணைப்பதற்காக பல வேலை திட்டங்களை செய்தார்கள். அந்த திட்டங்களில் ஒன்று, அன்சாரிகளை அழைத்து முஹாஜிரின்களை சகோதரர்களாக அறிமுகம் செய்தார்கள். அன்சாரிகளான அவர்கள் செய்த மிகப்பெரிய காரியம் என்னவென்று தெரியுமா? முஹாஜிரின்களை அழைத்து தங்களுடைய சொத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். எனவே இப்படிப்பட்ட நன்மையான காரியங்களை செய்து மதீனாவில் சமூக சீர்திருத்தத்தை ஏற்படுத்திக் கொண்டார்கள். அங்கே ஒருவர் மற்றவரை அறியாத போதும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறியதால், அவர்களுக்கு மத்தியிலே உணவளித்ததால், தங்களுடைய செல்வங்களை பகிர்ந்து கொண்டதால் அவர்களுக்குள் சகோதரத்துவம் உருவாகியது. எனவே அன்பான சகோதரர்களே, இப்படியான செய்திகளை வைத்து நாங்கள் பார்க்கும்போது அறிந்தவர்கள் அறியாதவர்கள் என்பது இரு சாராரையும் முஸ்லிம்கள் தான் என்று எங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியும். எனவே இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் அவதானிப்போமேயானால், இந்த ஹதீஸ் மக்காவில் வைத்து சொல்லப்பட்டிருக்குமேயானால் அங்கே அறியாதவர்கள் என்பதற்கு இடமே கிடையாது. அங்கே அறிந்தவர்கள் தான் இருந்தார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய முஸ்லிம்கள் அறிந்தவர்களாகவே இருந்தார்கள், அறியாதவர்களாகவே கிடையாது.
காவிர்கள் மிகைத்தவர்களாக இருந்தார்கள் முஸ்லிம்களை. காவிர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் சலாத்தை கொண்டு ஆரம்பிக்க கூடாது என்று குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு தடை விதித்திருக்கிறது. எனவே இந்த ஹதீஸ் மதீனாவில் வைத்துத்தான் கூறப்பட்டது என்பதற்கான இன்னும் ஒரு ஆதாரத்தை நாங்கள் பார்ப்போமே ஆனால், இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள், அவர் ஒரு மதீனாவாசி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வசித்த காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர் அவர். எனவே இந்த ஹதீஸ் சம்பந்தமாக ஏராளமான ஹதீஸ்களை வல்லுநர்கள் கூட இது மதீனாவில் வைத்து சொல்லப்பட்ட ஒரு செய்தி, இந்த ஹதீஸிலே வரக்கூடிய அந்த கேள்வி கேட்கக்கூடிய மனிதர் ஒரு முஸ்லிமானவர் என்றும் கூறுகிறார்கள். எனவே சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், இந்த ஹதீஸில் கேள்வி கேட்ட மனிதர் ஒரு முஸ்லிம். அறிந்தவர்கள் அறியாதவர்கள் என்பவர்கள் முஸ்லிம்கள் தான், காவிர்களோ முஸ்லிக்கீங்களோ அல்ல. ஏனென்றால் காவிர்களுக்கும் முஸ்லிக்கீங்களுக்கும் சலாம் சொல்வது இஸ்லாம் எங்களுக்கு தடை செய்திருக்கிறது. அடுத்ததாக மேலே வாசித்து காட்டிய ஒரு ஹதீஸை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். அப்ஷு சலாம் பைனக்கும் தஹாபு, நீங்கள் அன்பு கொள்ள வேண்டுமா, ஒருவருக்கொருவர் நீங்கள் அன்பு கொள்ள வேண்டுமா, உங்களுக்கு மத்தியிலே சலாத்தை பரப்புங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக முஸ்லிம்களை நோக்கி சொல்லி இருக்கின்றார்கள். இங்கே பைனக்கும் என்பது முஸ்லிம்களை எங்களை நோக்கி சொல்லக்கூடிய ஒரு விடயம். எனவே எங்களுக்கு மத்தியில் தான் சலாத்தை பரப்ப வேண்டும். அதனூடாக நாங்கள் உயர்வடையலாம், அதனூடாக மனிதர்களில் முதன்மையானவர்களாக காணப்படலாம், அதனூடாக நாங்கள் அன்பு கொள்ளலாம் என்பதை நாங்கள் இந்த ஹதீஸினூடாக எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்ற இரண்டு அமல்களையும் செய்து அல்லாஹ் பொருந்து கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக ஒற்றுமை நிறைந்த சமுதாயமாக வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹு தஆலா எம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும்.